வங்கதேசம் தொடங்கி மெக்சிகோ வரைக்குமான gen z போராட்டங்கள்ல இளைஞர்கள் அனிமே கொடியை ஏந்தி போராடி இருக்காங்க. gen z இளைஞர்கள் விடுதலையின் அடையாளமா பார்க்கிற அந்த காமிக்ஸ் என்ன, விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சமீபத்துல வங்காளதேசம், நேபாளம், இந்தோனேஷியா, பிலிப்பைன்ஸ், மெக்சிகோ நாடுகள்ல நடந்த gen z போராட்டங்கள் உலகையே திரும்பி பார்க்க வச்சுச்சு. gen z இளைஞர்கள் நடத்தின இந்த போராட்டங்கள்ல கடற்கொள்ளையர் மாதிரியான மண்டையோட்டு கொடியையும் வைக்கோல் தொப்பியையும் வச்சுட்டு சிலர் எதிர்ப்ப பதிவு செஞ்சது பெரிதும் கவனிக்கப்பட்டுச்சு. அந்த கொடிக்கு பின்னாடி அப்படி என்ன கதை இருக்குன்னு தேடி பார்த்தா கால் நூற்றாண்டுக்கு மேல உலக அனிமே ரசிகர்களின் நம்பர் 1 சீரீஸா இருக்கிற One Piece பத்தின தகவல்கள் மிரள வைக்குது. 1997ல ஜப்பான்ல ஈச்சிரோ ஒடாங்கிற ஒரு கலைஞர் ஒன் பீஸ்ங்கிற கதையை எழுத ஆரம்பிச்சாரு. பெரிய கடற்கொள்ளையரா ஆகணும்னு கனவு காணுற 17 வயசு சிறுவன் லுஃபி கிட்ட இருந்துதான் இந்த வேர் தொடங்குது. One Piece கதையோட உலகத்துல ஒரு சர்வாதிகார அரசாங்கம் இருக்குது. அவங்க கடல்களையும் தீவுகளையும் கட்டுப்பாடுல வச்சிருக்காங்க. மக்களுக்கு சுதந்திரம் இல்ல. செலஸ்டியல் டிராகன்ஸ்ன்ற உயர்குடி மக்கள் சாதாரண மனுஷங்களை அடிமைகளா வச்சிருக்காங்க. கேள்வி கேட்டா சுட்டு கொல்றாங்க, உண்மையான வரலாற்றை மறைக்கிறாங்க, மக்களை கட்டுப்பாடுல வச்சு பயத்துல வச்சிருக்காங்க. அரசாங்கத்துக்கு எதிரா போராடுற லுஃபியா ஒரு போராளியா சித்தரிக்குது இந்த அனிமே கதை. லுஃபி போகிற ஒவ்வொரு இடத்துலயும் ஒடுக்கப்பட்ட மக்களை விடுவிச்சுட்டு போறான். 2012ல கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ஸ் லுஃபிய உலகத்தோட மிக பிரபலமான மங்கா காமிக்ஸ் கதாபாத்திரம்னு அங்கீகரிச்சுச்சு. 500 மில்லியன் காப்பிகளுக்கு மேல விற்பனை ஆகியிருக்கு. உலகம் முழுக்க கோடிக்கணக்கான gen z இளைஞர்கள் One Piece நாயகன் லுஃபி கேரக்டரை பார்த்து வளர்ந்திருக்காங்க.